அன்பும் மரணமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா மறுமணம். ஜாதி தடையில்லை. பெயர் சரண்யா. வயது 31. படிப்பு MCM Com. ராசி மிதுனம். நட்சத்திரம் திருவாதிரை பாதம் 3. லக்கணம் மேசம். அப்பா சொந்த தொழில், அம்மா குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் அக்கா ஒருவர். திருமணமாகி சொந்த வீடு. இருப்பிடம் சென்னை மாங்காடு. எதிர்பார்ப்பு. பொருந்தும் ஜாதகம் 35 வயதுக்குள், நல்லா படித்த, சென்னையில் வேலையில் உள்ள ஓரளவு வசதியான மணமகன் தேவை. மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.